Hello my dear brothers and sisters, நான் உங்கள் மோகன்ராஜ். நீங்க பார்க்கக்கூடிய கான்செப்ட் என்னன்னா LegalMaxim தான் இது. Injuria Sine Damno. இது வந்து லீகல் டேமேஜஸ் கீழே வர ஒரு மேக்சிம். இதோட ஆக்சுவல் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா legal injury without actual damage. Case பார்த்தா நல்லாவே புரியும். ஸோ ஆஷ்பி வெர்சஸ் ஒயிட் இது வந்து ஒரு லேண்ட்மார்க் கேஸ்லாம். செவன்டீன் not த்ரீல நடந்த கேஸ் இது, அதுவும் இங்கிலாந்து கேஸ். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஷ்பி ஓட்டு போட போகிருப்பாரு. ஒயிட்ன்ற ஒரு ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அதாவது எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து அவரை ஓட்டு போடாம தடுத்திருப்பாரு. ஆஷ்பே வந்து ஓட்டு போடணும்னு நினைச்ச பார்ட்டி தான் அந்த எலெக்ஷன் ஜெயிச்சிருப்பாங்க. பட் கோர்ட்ல போயிருக்கு நஷ்டஈடும் கேட்கிறாரு. ஸோ கோர்ட் என்ன பண்றாங்கன்னா, Ubi jus ibi remedium, there is right there is remedy, நம்ம கான்ட்ராக்ட்ல கூட படிச்சிருப்போம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா InjuriaSineDamno, இவருக்கு வந்து இங்க ஆக்சுவலான டேமேஜ் ஏற்படுறதுனா கூட இவரோட லீகல் ரைட், அந்த ரைட் டு ஓட்டுன்றது வந்து டேமேஜ் ஆகியிருக்கு, அது பாதிக்கப்பட்டிருக்கு, வயலேட் செய்யப்பட்டிருக்கு. அதனால நஷ்டஈடு இவருக்கு வழங்கி ஆகணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபேவரான தீர்ப்பு அளிக்கிறாங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா இந்தியன் கேஸ்ல தான் இது, Bhim Singh versus State of Jammu and Kashmir. இது எப்ப நடந்த கேஸ்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்.